சின்ன தம்பி அபிராமி எல்லாருமே சேர்ந்து கோயில்ல இருக்காங்க. சரி தாலி எடுங்க அம்மனுக்கு சாத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தாலி எடுக்க பாக்குறாங்க. தாலி இல்ல, எங்க போச்சு தாலி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஐயோ நான் தாலிலாம் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு அவங்க சொந்தக்காரங்க சொல்றாங்க. எங்க போயிருக்கோம் எல்லாம் தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. சின்ன தம்பி எல்லாருமே சேர்ந்து தேடிட்டு இருக்காங்க. கிடைக்கவே இல்லை. ஒரு வேளை வீட்டுல இருக்குமோ, சரி நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி சொல்றாரு. நீ போயிட்டு வா சின்ன தம்பி, போயிட்டு ஃபர்ஸ்ட் அங்க தாலி இருக்கான்னு பார்த்து எடுத்துட்டு வா, சீக்கிரம் போ, எல்லாமே ரெடியா இருக்கு அப்படின்னு அபிராமி சொல்றாங்க. நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து சின்ன தம்பி போறாரு. போயிட்டு எல்லா இடத்துலயும் சாமி ரூம்ல தேடுறாரு, கிடைக்கவே இல்லை. எங்க போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாமியோட அந்த போட்டோவை பாக்குறாரு. அதுல தாலி இருக்கு, அப்படியே கையில எடுத்துக்கிறாரு. ஓ இங்கதான் இருக்கு தாலி, சரி அந்த தாலி நம்ம எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரமா அப்படியே வண்டியில எடுத்துட்டு வந்துட்டே இருக்காரு. அங்க எல்லாமே ஏற்பாடு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. பூசாரி அப்படியே வராரு. குளத்தாண்ட வந்துட்டு தண்ணி எடுக்க வராரு. அப்போ அங்க பவானி அவங்க ஆளுங்க எல்லாருமே சேர்ந்து வராங்க. வந்து அந்த பூசாரியை மடக்கி பேசுறாங்க. இங்க பாரு, இங்க தீர்த்தம் வச்சிருக்கேன் பாத்தியா, இந்த தீர்த்தத்துல விஷத்தை கலந்துருக்க, இந்த தீர்த்தத்தை மட்டும் நீ என்ன பண்ற அபிராமிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே ஐயர் டென்ஷன் ஆகுறாரு. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு பாவத்தெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பாவம் பண்ண மாட்டியா, நான் என்ன பண்ணியிருக்கேன் பாத்தியா, இது யாருன்னு பாரு அப்படின்னு ஒரு போட்டோவை காட்டுறாரு. ஐயோ என்னோட பொண்ணு, என்னோட பொண்ணை எதுக்கு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கேன், விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி அப்படியே கத்துறாரு. தெரியுதுல்ல உன் பொண்ணு என்கிட்ட தான் இருக்கு, உன் பொண்ணு உயிரோட இருக்குன்னா ஒழுங்கா போயிட்டு இந்த விஷ தீர்த்தத்தை நீ போயிட்டு அபிராமிக்கு கொடு அப்படின்னு சொல்றான் பவானி. சரி நான் கொடுத்துறேன் கொடுத்துறேன், என் பொண்ணை ஒன்றும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் வராரு. எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தீர்த்தம் எல்லாருக்குமே கொடுத்துட்டே வராரு. கொடுத்துட்டே வரும்போது ரெண்டு தீர்த்தமா எடுத்துட்டு வராரு. எல்லாருக்கும் ஒரு தீர்த்தம் கொடுக்குறாரு. இன்னொரு தீர்த்தத்துல விஷம் கலந்துருக்கு, அதை அப்படியே அபிராமி கையில ஊத்துறாரு. அபிராமி அப்படியே குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு அப்படியே பாக்குறாரு. ஓ இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ போய் சேர்ந்துருவ அப்படின்னு பவானி அப்படியே சந்தோஷமா நின்னுட்டு பார்த்துட்டு இருக்காரு. அபிராமி அப்படியே பாக்குறாங்க. அதை குடிச்சிட்ட உடனே கொஞ்ச நேரத்துல அப்படியே மயக்கம் வரா மாதிரி இருக்கு. ஐயோ அத்தை என்ன அத்தை என்ன அத்தை அப்படின்னு சொல்லிட்டு துளசி கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி நிற்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பவானி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். தாலி இன்னும் கிடைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து அப்படி தேடிட்டு இருக்காங்க. அங்கேருந்து பவானி வரான். வந்த உடனே சொல்றான், இங்கே பாருங்க தாலி என் கையில தான் இருக்கு தாலி அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ தைரியம் தான் தாலி உன் கையில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கேட்டிருக்காங்க. அப்படியே அபிராமி அப்படியே லைட்டா அப்படியே பாக்குறாங்க. அவன் சொல்றான், நான் துளசி கட்டில தாலி கட்ட போறேன், துளசி தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட உடனே அப்படியே அபிராமியோட வீட்டுக்காரு அப்படியே அடிக்க வராரு. அதுக்குள்ள ஒருத்தவன் கத்தி வந்து கழுத்துல அப்படியே வைக்கிறான். வச்சுட்டு இங்க பாரு, நான் தான் தாலி கட்டுவேன் துளசி கழுத்துல, யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தாலி கட்ட வரான். சின்ன தம்பி அப்படியே அந்த சாமியோட தாலி எடுத்துட்டு வராரு. வர வழியில அந்த பூசாரியோட பொண்ணு அப்படியே ஏறி ஒரு ஒரு பாத்ரூம்ல இருந்து சோப்பை தூக்கி ரோட்ல அடிக்குது. அந்த சோப்பை எடுத்து சின்ன தம்பி அப்படியே பாக்குறாரு. பார்த்தா என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை படிச்சுட்டு வராரு. வந்து வந்து அங்க இருக்க ரவுடிங்க எல்லாரையுமே அடிக்கிறாரு. அடிச்சுட்டு அந்த பூசாரியோட பொண்ணை அப்படியே காப்பாத்துறாரு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இங்கே நம்ம நாச்சியார் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு விஷத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே என்னை கடத்தி வச்சிருக்காங்க, அவங்கள காப்பாற்றணும், தீர்த்தத்துல விஷம் கலந்துருக்கு அப்படின்னு அவங்க கத்துறாங்க. ஐயோ சீக்கிரம் வாங்க, நம்ம வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி அந்த பூசாரியோட பொண்ணு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே போறாங்க. பவானி துளசி கழுத்துல அப்படியே தாலி கட்ட போறான். அப்படியே அபிராமி ஒரு செகண்ட் அப்படியே முழிச்சு பாக்குறாங்க. பார்த்தோன்னே அம்மன் கையில வேல் இருக்கு. அதை அப்படியே எடுக்கிறாங்க. டேய் உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட மருமக கழுத்துல தாலி கட்டணும்னு நினைப்பேன்னு அப்படியே குத்த வராங்க. தாலி அப்படியே போட்டு கீழே இருக்கான். அவ்வளவுதான், நீ இதோட நீ செத்துருவ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிக்க வராங்க. ஐயோ என்னை விட்டுருங்க விட்டுருங்க, நான் பண்ண தப்பு தான், என்னை சாகடிச்சாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பவானி அப்படியே கத்துறான். உன்னெல்லாம் விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா போறாங்க பவானி. வேண்டாம் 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 அப்படின்னு.